நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூகம் டிவி வழியாக இப்போது நேரடியாக இந்த நிகழ்வுகளை நாம் அஞ்சல் செய்து கொண்டிருக்கின்றோம். வியூகம் டிவி வழியாக இந்த நிகழ்வுகளை பார்த்துக் கொண்டிருக்கின்ற ரசிகர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்புவான். இப்போது சம்மாந்துறை மண்ணிலே பாதணிகள், காலணிகள் உற்பத்தி மற்றும் விற்பனை துறையின் முன்னோடியாக அதிக வாடிக்கையாளர்களினுடைய நன்மதிப்பை பேரபிமானத்தை பெற்ற டிஎஸ்ஐ நிறுவனம் இன்று முதல் சம்மாந்துறை மண்ணிலே கால் தடம் பதிக்கின்ற இந்த இனிமையான தருணத்திலே இப்போது இந்த